டாக்டர், கர்ப்பப்பை நீக்கிய பெண்கள் கால்சியம் மாத்திரை உட்கொள்ள வேண்டுமா? அதன் அவசியத்தை பற்றி உங்கள் அறிவுரை என்ன?
யூஸ்வலா பழைய காலத்துல பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை நீக்கிறது, அதாவது ஹிஸ்டரெக்டமி அப்படி பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஓவரி, அதாவது அண்டகப்பையும் சேர்த்து நீக்குவாங்க. இந்த காலத்துல பாத்தீங்கன்னா இப்போ மாடர்ன் சயின்ஸ்ல ரொம்ப ரொம்ப நேரங்கள்ல ஓவரியை வந்து நீக்கிறது கிடையாது, கர்ப்பப்பையை மட்டும்தான் நீக்கிறாங்க. ஸோ கர்ப்பப்பை நீக்க எலும்புகளுக்கு மிக முக்கியமான ஹார்மோன்ஸை கொடுக்கக்கூடியது ஓவரி. ஸோ அது இருக்கும்போது அவங்களுக்கான சேஞ்சஸ் வந்து வேற. அதே நேரம் கர்ப்பப்பை கூட சேர்ந்து ஓவரியும் நீக்கும் போது அவங்களுக்கான புரோட்டோகால்ஸ் வேற. ஸோ இந்த இந்த இரண்டு தரப்புமே வந்து தங்களோட தங்களுக்கான சர்ஜரியில ஓவரி நீக்கியிருக்கா நீக்கலையா அப்படிங்கிறத பொறுத்து அவங்களுக்கான மேனேஜ்மெண்ட் ரெண்டுமே மாறும். ஓவரி நீக்கி இருந்தா அவங்க முறையா வந்து கைனகாலஜிஸ்ட் அவங்களோட மருத்துவரை வந்து சந்திச்சு அதுக்கான ஃபாலோ அப் சிகிச்சைகளை கண்டிப்பா எடுத்துக்கணும். அந்த அளவு பாதிப்பு வந்து கர்ப்பப்பை நீக்கினா மட்டும், கர்ப்பப்பையை மட்டும் நீக்கி இருந்தா அவங்களுக்கு வராது. ஸோ ஓவரி நீக்கி இருக்கிறவங்க கண்டிப்பா அது அவங்களுக்கு அந்த சேஞ்சஸ் வந்து போன்ல இருக்கும். அதனால மருத்துவரை சந்திச்சு அதுக்கான தேவையான கால்சியம், விட்டமின் டி, வேறு சில ஹார்மோனல் தேவைப்பட்டால் அந்த ஹார்மோனல் சிகிச்சையுமே மேற்கொள்றது அவசியம்.
நன்றி டாக்டர்.